கடைசியாக பார்த்த அந்த ரெண்டு வீடியோவோட கண்டினியூவாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. அந்த ரெண்டு வீடியோ பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அந்த ரெண்டு வீடியோவும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மூணாவதாக இந்த வீடியோவை பாருங்கள். ஏன்னா எடுத்தோன்னே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. அதனால தான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். என்னோடய சேனல் நேம் பார்த்தீங்கன்னா நடுத்தர குடும்பம் GMS. GMS அப்படின்னா கோல்டு மணி சேவிங்ஸ். என்னோட இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும், நீங்கள் உடனே உடனே பார்க்கணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷனில் ஆளுன்றதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோவில் போகலாம். இந்த வீடியோ எதை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோன்னா, அந்த அஞ்சு அஞ்சு பவுன் தாலி செயின் வந்து நான் எப்படி வாங்கினேன் அப்படின்றத தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்ருக்கேன். நான் சொன்ன மாதிரி ரெண்டரை பவுனும் மூணு பவுனும் நான் வாங்கிட்டேன் இல்லைங்களா. ஸோ அந்த ரெண்டு வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீ இந்த வீடியோ வந்து பார்க்கும்போது புரியும், புரிஞ்சிருக்கும். நான் இது வாங்கினதில் வந்து எனக்கு நிறையவே நஷ்டம் ஆயிடுச்சு தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அப்போ எனக்கு கோல்டை பற்றின பெருசாக அவேர்னஸ் எதுவுமே கிடையாது. வேஸ்டேஜ் என்ன என்ன, மேக்கிங்னா என்ன, ஜிஎஸ்டினா என்ன அப்படின்னு நான் எதையுமே அப்போ தெரிஞ்சிக்கல. தெரியாமல் பண்ண அப்போது பார்த்தீங்கன்னா எனக்கு நிறையவே நஷ்டம் ஆயிருக்கு. எல்லாமே தெரிஞ்சதுக்கப்புறம் நான் கால்குலேட் பண்ணி பார்க்கும் போது தான் நம்ம எவ்வளோ நஷ்டம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் வந்து எனக்கு புரிய ஆரம்பிச்சிது. இப்போது ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா நான் எல்லாமே தெரிஞ்சு வச்சுருக்கிறேன். எப்படின்னா பார்த்து கேள்விப்பட்டு அப்புறம் அனுபவ அனுபவப்பட்டோம், ஓரளவுக்கு புரிஞ்சு வச்சுருக்கிறேன். பின்னாடி என் பாப்பா கொஞ்சம் கத்திட்டுருப்பா, வாய்ஸை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் என்னோடய லாஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, எனக்கு வந்து இந்த ரெண்டு செயினுமே நிலைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. அது எதுக்காக அப்படி சொல்லியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முகப்பு வச்ச பால் செயின், அதாவது பால் வச்ச முகப்பு செயின் பார்த்தீங்கன்னா அது நான் பெர்மனெண்ட்டாக என் கழுத்தில் தான் போட்டுருந்தேன். அந்த செயின் நல்லா தான் இருந்தது. அந்த செயினை நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கலட்டினது வந்து பேங்க்கில் அடகு வைக்கிறதுக்காக கலட்டினேன். எதுக்குன்னா அந்த முறுக்கு செயின் வாங்கினேன் இல்லைங்களா மூணு பவுனில், அந்த செயின் வாங்கிறதுக்காக தான் நான் அந்த பால் செயினை கலட்டி பேங்க்கில் அடகு வச்சோம். அடகு வச்சு அந்த ரெண்டு பவுனுக்கான காசை ரெடி பண்ணி தான் இந்த முறுக்கு செயினை வந்து நான் வாங்கினேன். முறுக்கு செயின் வாங்கினதுக்கப்புறம் அதை தான் தாலி செயினாக போட்டுட்டு இருந்தேன். அந்த செயின் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா வந்து அப்போ குழந்தையா இருந்தா, எனக்கு என்னோடய ரெண்டாவது பொண்ணு. ஸோ அவள் வந்து அடிக்கடி செயினை பிடிச்சி பிடிச்சி இழுப்பா. அந்த மாதிரி இழுக்கும் போது என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு ஏழு எட்டு மாதத்துலேயே வந்து செயின் வந்து நல்லா தளர்ந்து போய் விட்டுடுச்சு அந்த முறுக்கு செயின். முறுக்கு செயினை வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கம்மி வேஸ்டேஜில், ஏன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்த்து அந்த மாதிரி தான் நம்ம வாங்கணும். நம்ம ஆசைப்படுறோம் அப்படின்றதுக்காக ஆடம்பரமாக வேஸ்டேஜ் அதிகமாக கொடுத்துலாம் வாங்கக்கூடாது. ஏற்கனவே ஒரு நகையை எடுத்துகிட்டு போயிட்டு பேங்க்கில் அடகு வச்சு தான் நம்ம வாங்குகிறோம். ஸோ அடகு வச்ச நகையை வேறு மூட்டணும், வாங்குகிற புது நகைக்கு வேறு நம்ம வேஸ்டேஜ்லாம் கொடுக்கணும். அதுவும் இல்லாமல் ஒரு பவுன் தான் நம்ம வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்க முடியும். ஏன்னா ஜிஆர்டியில் சீட்டு போட்டுருந்தேன். மீதி ரெண்டு பவுனுக்கான வேஸ்டேஜை நான் கொடுத்தாகணும். ஸோ லோவஸ்ட்டு வேஸ்டேஜில் இருக்கிற பொருளாக பார்த்தா நான் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் நான் போயிருந்தேன். முன்னாடியே கால்குலேஷன்லாம் வீட்டில் போட்டு பார்த்து எக்ஸ்ட்ரா எவ்வளோ தேவைப்படும் அப்படின்றதெல்லாம் பார்த்து ரெடி பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் நகையை பேங்க்கில் அடகு வச்சு அந்த அமௌண்ட்டை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தோம்.
நான் நினச்ச மாதிரி கம்மி வேஸ்டேஜில் வந்து இந்த செயின் தான் கிடச்சிது, இந்த செயின் தான் இருக்குது அப்படின்ட்டாங்க ஜிஆர்டியில். இதுவுமே சிக்ஸ் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்னு சொன்னாங்க. அப்புறம் நான் எவ்வளோ பேசி பார்த்ததில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு அரை பர்சன்டேஜ் தான் கம்மி பண்ணாங்க, ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் அவ்வளோ. அது அதில் தான் கொடுப்போம், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்க, இல்லைன்னா நீங்கள் வாங்கலைனாலும் பரவாயில்ல போயிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஒரு பவுன் நாங்கள் அந்த கடையில் தான் சீட்டும் போட்டிருக்கேன். காயினை வாங்கி அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு இன்னொரு கடைக்கு போய் அதெல்லாம் எப்படி பார்த்தாலும் அந்த வாங்குகிற காயினுக்கும் நான் ஜிஎஸ்டி கட்டி தானே வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம், ஏன்னா லாங் டைம் இன் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா நம்ம கோல்டு காயின் வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணலாம். ஆனால் நம்ம வந்து உடனே பண்ண போகிறோம் அப்படின்றனால வந்து நான் சரி ஓகே அந்த கடையில் சீட்டு போட்டோம் ஒரு பவுனு, நம்ம ரெண்டு பவுனுக்கான வேஸ்டேஜ் மட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நினச்சேன். அதுவும் இல்லாமல் அப்போ வந்து எனக்கு தெரியல, இந்த ஜுவல்லை கொண்டு போய் கொடுத்து நம்ம லாக் பண்ணி வச்சு லெவன் மந்த்து கழித்து நம்ம ஃபுல் வேஸ்டேஜ் பெனிஃபிட்டோடு எடுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் அப்போ எனக்கு தெரியல. நிறையா வீடியோஸ் பார்த்துருக்குறேன். இருந்துமே பிரணாவ் ஜுவல்லர்ஸ் வந்து திடீர்னு மூடிட்டு போனாங்க இல்லைங்களா, அதுலேருந்து வந்து ஒரு பொருள் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கொடுத்து வச்சு இந்த மாதிரி பண்ணுறது வந்து எனக்கு தெரியல. நான் யாரையும் பார்க்கல இந்த மாதிரி நாங்கள் கொடுத்து வச்சு லாக் பண்ணி லெவன் மந்த்து கழித்து நாங்கள் பொருள் எடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரியும் வீடியோஸ் அப்போல்லாம் அதிகமாக பார்க்கல. அப்போ வந்து சொல்லுவாங்க வாயில் இந்த மாதிரி ஸ்கீம் வந்திருக்கு நிறையா கடைங்களில் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் யாரும் வந்து இந்த மாதிரி ஸ்கீமில் நகையை போட்டு நகை எடுத்ததை வந்து நான் எந்த வீடியோஸும் அப்போ பார்க்கல. ஒரு வேளை பார்த்துருந்தா அப்போ தைரியமாக பண்ணியிருப்பேனான்னு எனக்கு தெரியல. ஸோ டைரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டு ரெண்டு பவுனுக்கான வேஸ்டேஜ் மட்டும் கொடுத்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மட்டும் கொடுத்து அப்போ வந்து மூணு பவுனு நான் எப்போ எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எடுத்தேன். மூணு பவுன் எவ்வளோ வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரரூபா கிட்ட வந்தது மூணு பவுன். ஒரு பவுன் வந்து நான் முப்பதாயிரம் கட்டியிருந்தேன். மூணாயிரம் மாதம் மாதம் கட்டினா ஒரு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முப்பதாயிரம் இல்லைங்களா. ரெண்டு பவுனுக்கான காசு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஒரு எழுபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே என்னவோ கொடுத்தோம், கொடுத்து வாங்கணும் மூணு பவுன் செயின். ஓகேம்மா, இப்போ நீ ரெண்டு பொருள் வாங்கிட்ட, அஞ்சு பவுனில் வாங்கிட்ட, ரெண்டு செயினாக வச்சுருக்கிற, அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். நானுமே அப்படி தான் நினச்சேன். நம்ம அஞ்சு பவுன் வாங்கணும்னு ஆசைப்பட்டோம், அரை பவுன் எக்ஸ்ட்ராவே இருக்குது, அஞ்சரை பவுன் இருக்குது நம்மக்கிட்ட, தனித்தனியாக இருக்குது, பரவாயில்ல நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு தான் யோசித்தேன். ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த முறுக்கு செயின் வந்து பாப்பா இழுத்து இழுத்து நல்லா தளர்ந்து போய் அறந்து போச்சு. அதை பற்ற வச்சும் நான் வச்சுட்டு தான் இருந்தேன். பரவாயில்ல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், எப் எங்கேயாவது போட கலட்ட அப்படி வச்சுக்கலாம், இல்லை பேங்க்கில் ஏதாவது எமர்ஜென்சினா வச்சு திருப்புறத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வச்சுட்டு இருந்தேன். ஆனால் அந்த செயினை நான் பொறுமையாக உட்காந்து நல்லா உத்து பார்க்கும் போது தான் தெரிஞ்சுது அந்த செயின் நல்லா தளர்ந்து போச்சு. நான் அதை போட்டேன்னா நிறைய இடத்துல வந்து அதை விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருந்தது, அந்த மாதிரி இருந்தது அந்த முறுக்கு செயின். அடுத்து இந்த பால் செயினில் என்ன பிரச்சனையாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, முறுக்கு செயின் அறந்ததுக்கப்புறம் பற்ற வச்சதுக்கப்புறம் அதை நான் கழுத்தில் போடலை. நான் திரும்பவும் என்னோடய பால் செயினே வந்து நான் தாலி செயினாக போட்டுக்கிட்டேன். பால் செயின் ரெகுலராக கண்டினியூவாக போட்டுட்டு தான் இருந்தேன். என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பால் இருக்குது இல்லைங்களா, மூணு பால், அந்த மூணு பாலும் வந்து நிறம் மாறிடுச்சு. எந்த மாதிரினா அது ஒரு மாதிரி செம்பு கலரில் மாறிடுச்சு.
அது எதனால் என்னன்னு தெரியல. பர்ஃப்யூம் பட்டு மாறுச்சா, இல்லை தானாகவே மாறுச்சா, இல்லை சோப்பெல்லாம் படுறதுனால மாறுச்சா, இல்லை என்ன சுட தண்ணி ஊற்றி குளிக்கிறதுனால மாறுச்சா, எனக்கு கரெக்டாக தெரியல என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுச்சு. அது அப்படி மாறினதை கூட நான் கவனிக்கல. என் எதிர்க்கில் என்னை பார்க்குற என் ரிலேஷன் ஒருத்தவங்க சொல்லி தான் நான் அதை கவனிக்கிறேன், இந்த பால் அந்த மாதிரி நிறம் மாறி இருக்கிறத. ஓகே அப்படின்ட்டு பியூரிட்டி செக் பண்ணால் பியூரிட்டி நார்மலாக தான் இருந்தது. கடையில் பில்லெல்லாம் இருந்தது, எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கேட்கணும்.